ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். நோம் உறும் நோய் நிலை நுவலகிற்றில்லள் ஊமரின் மனத்திடை உன்னி விம்முவாள் காமனும் ஒரு சரம் கருத்தின் எய்தனன் வேம் எரி அதனிடை விறகு இட்டென்னவே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நோம் சீதை காமநோயால் வருந்துவாள். உறும் நோய் நிலை நுவலகிற்றில்லள் கணத்திற்கு கணம் தன்னிடம் மிகுகின்ற அக்காம நோயின் நிலையை எவருடனும் சொல்ல முடியாதவளாய் ஊமரின் மனத்திடை ஊமைகள் போல மனத்திற்குள்ளேயே உன்னி விம்முவாள் நினைந்து தேம்புவாள். காமனும் அப்பொழுது மன்மதனும் ஒரு சரம் ஓர் அம்பினை கருத்தில் அவளது மனத்திலே வேம் எரி அதனிடை எரிகிற நெருப்பிலே விறகு இட்டு என்ன எய்தனன் விறகு கட்ட விறகை போட்டார் போல எய்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கம்பர் இந்த பாட்டின் மூலமாக சீதை காமநோயால் படக்கூடிய அவஸ்தை எப்பேற்பட்டது அப்படிங்கிற வர்ணனை தான். இதுல மன்மதனுடைய பானத்தினால அவள் ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்றாரு. இங்க பொதுவாகவே நம்மளுடைய நம்பிக்கை என்னன்னா, மன்மதனுக்கு வந்து ஐந்து மலர் அம்புகள், மலர் கணைகள் இருக்கும். அந்த அஞ்சு மலர் கணைகளும் என்னென்ன மலர்கள் அப்படின்னா, தாமரை மலர், அசோக மலர், குவளை மலர், மாம்பூ, முல்லை மலர், இந்த மாதிரி அஞ்சு மலர்கள் இருக்கு. ஒன்னொன்னும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்காக. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஐந்து மலர்களையுமே கா மன்மதன் வந்து ஒருவர் மேலேயோ ஒருத்தி மேலேயோ எய்தினான்னா அவங்களால உயிர் வாழவே முடியாது அப்படின்னு நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதாவது பொதுவா வசனங்கள், சினிமா வசனங்கள் கூட வரும்ல, நீ இல்லைன்னா நான் உயிர் வாழவே மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஐந்து கணைகளுமே ஒருவர் மேல அப்படி தாக்கப்பட்டாங்கன்னா அவங்களால அவங்க உயிரோடையே இருக்க முடியாது அப்படின்னு. இதுல குறிப்பாக தாமரை மலர் அப்படிங்கிறது, அந்த ஐந்து மலர்கள்ல தாமரை மலருங்கிறது நினைப்பை மிகுவிக்கக்கூடிய ஒரு மலர். அந்த அம்பு பட்டுச்சுன்னா நினைப்பு. இப்ப சீதைக்கு வந்து ராமனுடைய நினைவாகவே தானே இருக்கா, அதனால இங்க ஐந்து சரம்னு சொல்லாம ஒரு சரம் கருத்தில் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா காமனுக்கு வந்து ஐங்கணை வில்லி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு, ஐந்து கணைகள் கொண்டுள்ள கொண்டுள்ள வில்லை ஏந்தியவன் அப்படின்னு. அதனால அந்த அஞ்சு சரத்துல ஒரு சரத்தை தான் தொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். அதனால சீதை வந்து எப்பேற்பட்ட ஒரு ஒரு அவஸ்தைப்படுறா அப்படின்னா, வெளியில யார்கிட்டயுமே சொல்ல முடியாம காதல் நோயினால் கஷ்டப்படுகிறாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை சொல்றார் கம்பர். ஊமரின் மனத்திடை உண்ணி விம்முவாள் அப்படின்னு. எப்படி ஒரு ஊமை அதாவது வாய் பேச முடியாதவங்க அவங்க எப்படி தம் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அதை வெளியில சொல்ல முடியாதவர்களாக தவிப்பார்களோ அது போல சீதை தவிக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஊமையவே வாய் பேச முடியாதவங்களே ஏன் ஊமைன் அப்படின்னு சொல்றோம்னா, ஊம் அப்படிங்கிறதே ஒரு ஊம்ங்கிற ஒரு ஒலியத்தான் அவங்களால எழுப்ப முடியும். அவங்களுக்கு வாய் பேச முடியாததுனால அவங்க ஆமான்னு சொன்னாலும் சரி இல்லைன்னு சொன்னாலும் சரி அவங்க என்ன பேசணும்னாலும் உம் அப்படிங்கிற சத்தம் தான் வரும். அந்த ஒலியை ஊம் என்ற சத் ஒலியை மட்டுமே எழுப்பக்கூடிய தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் அவர்களை ஊமை அப்படின்னே சொல்றோம். ஆஹ் அது அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம யாராவது ஒருத்தர் பொதுவாவே ஒருத்தர் இப்ப ஒன்னும் வாய் பேசாம சும்மா மௌனம் மௌனியாக இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவன் பாரு உம்முன்னு இருக்கான் பாரு அப்படின்னு. அந்த அந்த மாதிரி ஊமையா இருக்கக்கூடியவங்க எப்படி கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி சீதை கஷ்டப்படுகிறாள் அப்படின்னு சொல்ல வர்றார். இதுல எந்த மாதிரியாக அவ கஷ்டப்படுறா சொல்லவே முடியல அப்படிங்கிறதுக்கு உறும் நோய் நிலை நுவலகிற்றில்லள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே நம்ம பல உதாரணங்கள் பார்த்திருக்கோம். அதாவது சொல்லுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு அப்படின்னு அந்த பட்டியல் வாசிக்கும் பொழுதே நான் சொன்னேன். அதாவது விளத்தல், விடுத்தல், விதத்தல், நவிலுதல், நுவலல் அப்படின்னு. இந்த அந்த இடத்துல குறிப்பா இவர் கம்பர் சொல்லும் பொழுது உறும் நோய் நிலை சொல்ல முடியாதவளாக இருந்தாள், அதுக்கு சொல்லுதல், கூறுதல், வேற என்னெல்லாமோ வார்த்தை இருக்கு. அந்த ஐம்பதுல எதை வேணா பயன்படுத்திருக்கலாம்ல. ஆனா நுவலல் அப்படிங்கிற குறிப்பா அந்த சொல்ல ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா, காலம் வரிசை முறைமை அறிந்து சொல்லுதல் தான் நுவலுதல். அதனால பொதுவாக பொழுதறிந்து நுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவது அப்படிங்கிறது தான் நுவலுதல் அப்படிங்கிறதுக்கான பொருள். அப்போ இங்க தனக்கு மனசுக்குள்ள ஒருத்தர் காதல் காதல்ல விழுந்துட்டேன், நான் எனக்கு ராமனை பிடிக்கும் அப்படிங்கிறதா வெளிப்படையா எல்லாரும் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதுல்ல. அது காலம் நேரம் முறை முறையறிந்து தானே பேச வேண்டிய ஒரு சமாச்சாரம். அதனால இங்க உறும் நோய் நிலை நுவலகிற்றில்லள் அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகம். இதனாலதான் நம்ம கம்பரை வந்து ரொம்ப உயர்வா சொல்றதுக்கு காரணம் அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையும் அந்த மாதிரி. இந்த காமனும் ஒரு சரம் கருத்தில் அப்படின்னு வருது இல்ல, இந்த மாதிரியாக காமபானம் வந்து பொறுக்க முடியல அப்படிங்கிற ஒரு இதே மாதிரியான கருத்து இனி வரும் பாடல்கள்ல ஒரு உதாரணம் இருக்கு. அதாவது ஆரண்ய காண்டத்துல ஒரு பாடல், ஆஹ் மாரீச்சன் கிட்டக்க ராவணன் போய் கேட்பான், இந்த மாதிரி நீ வந்து மானாக மாயமானாக மாறி சீதையை வந்து நான் அடையணும், அதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு. அப்ப மாரீச்சன் எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்ப்பான். அப்போ இல்ல முடியவே முடியாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள உரையாடல் வரக்கூடிய பாடல். அதாவது ஆரண்ய காண்டத்துல, அதாவது மொத்தமா கம்பராமாயணத்துல மூவாயிரத்தி இருநூத்தி அறு அறு இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. என்றலும் எழுந்து புள்ளி ஏறிய வெகுளி நீங்கி குன்று என குவிந்த தோளாய் மாறவேள் குதிக்கும் அம்பால் பொன்றலில் ராமன் அம்பால் பொன்றலே புகழ்வுண்டன்றோ தென்றலை பகையை செய்த சீதையை தருதி என்றான். நீ வந்து எனக்கு தென்றல் காற்று கூட எனக்கு ரொம்ப என்னால தாங்க முடியல, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அப்பேற்பட்ட சீதையை நீ எனக்கு எனக்கு தருவதற்கு நீ உதவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற இடத்துல மாறவேள் கொதிக்கும் அம்பால் பொன்றலில் ராமன் அம்பால் பொன்றலே புகழ்வுண்டன்றோ அப்படின்னு. அப்ப இது வந்து ஃபோர் ஷேடோயிங். இப்ப இந்த காலத்துல சொல்லும் சொல்லணும்னா ஃபோர் ஷேடோயிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்கல்ல, அடுத்து நிகழ போவதை முன்கூட்டியே ஒரு ஒரு குறிப்பு குறிப்பிட்டு சொல்லுவது, குறிப்பால் உணர்த்துவது. அந்த மாதிரியாக இவன் ராமன் அம்பால சாகிறது, இவன் சீதையை நான் எப்படியாவது அடையணும் அப்படின்னு எனக்குள்ள இருக்கக்கூடிய காமத்தி, மன்மதன் என்கிட்ட இடக்கூடிய பானம் அதை என்னால பொறுக்க முடியல, அதுக்கு ராமன் பானத்தினாலேயே நான் செத்து போவேன், அது புகழ் தான் எனக்கு அப்படின்னு ராவணன் சொல்லக்கூடிய ஒரு பாடல் வரும். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி அந்த இடத்துலயும் இது மாறவேலனுடைய பானம் அப்படின்னு வருது இல்ல, அந்த மாதிரிதான் இங்கேயும் காமனும் ஒரு சரம் அப்படின்னு அந்த ஐந்து சரங்கள்ல தாமரை மலரை குறிப்பா. அதே மாதிரி இது எப்பேற்பட்ட ஒரு ஒரு துன்பத்தை கொடுக்கிறது அப்படின்னா, வேம் எரி அதனிடை விறகு இட்டென்னவே அப்படின்னு சொல்றாரு. நம்ம பொதுவா பேச்சு வழக்குல சொல்லுவோம்ல, எரியிற நெருப்புல எண்ணெயை விடாத அப்படின்னு. அந்த மாதிரி இங்க கம்பர் என்ன சொல்றாரு, வேம் வெப்பமாக எரியக்கூடிய எரி எரிகிற நெருப்பிலே விறகு இட்டென்னவே, விறகு கட்டைய போட்டா மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ரொம்ப எனக்கு துன்பம் தருகிறது அப்படின்னு சீதை வருந்துகிறாள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நோம் உறும் நோய் நிலை நுவலகிற்றல் ஊமரின் மனத்திடை உண்ணி விம்முவாள் காமனும் ஒரு சரம் கருத்தின் எய்தனன் வேம் ஏறி அதனிடை விறகு இட்டென்னவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.